ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன பிளாக் பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து புதன்கிழமை புதன்கிழமை நம்ம வீட்டில் வந்து நான்வெஜ் எடுத்திருக்கோம். திடீர்னு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு எங்கள் அம்மா வந்து வந்திருக்காங்க. ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்காங்க. நம்ம பழைய வீட்டில் இருந்தபோது வந்தாங்க. நம்ம இங்கே வாடகை வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இப்போ தான் முதல் முறையாக வந்து வந்திருக்காங்க. சரி, இன்றைக்கி நான்வெஜ் எடுத்து சமைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்களுக்காக ஸ்பெஷலாக இன்றைக்கி நம்ம வந்து சமைக்க போகிறோம். அப்படி என்ன சமைக்க போகிறோம் அப்படின்னா, மார்னிங் பார்த்தீங்கன்னா இட்லி தோசை ஊற்றிட்டு சிக்கன் குழம்பு வந்து வச்சுக்கலாம் பிளான் பண்ணி இன்னைக்கு எக்ஸ்ட்ரா ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்கோம். கல்யாணம் ஆகி எனக்கு எட்டு வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் இப்போ தான் நான் முதல் முறையாக ரத்த பொரியல் வந்து வைக்க போகிறேன். அதை பற்றின விளாக் தான் ஃபுல்லாக நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. நீங்கள் எப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோக்குள்ளே போயிடலாம்.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
அம்மா வந்து வெங்காயம் வந்து உரிச்சு கொடுத்தாங்க. அதனால குழம்புக்கு வந்து வெங்காயம் தக்காளி வந்து வதக்கிட்டு இருக்கேன். இப்போ நம்ம வந்து இட்லியை வந்து ஊற்றி வச்சிடலாம். அதனால் மாவை வந்து மாவு வந்து அரைக்கல நான். ஏன்னா அரைச்ச மாவு வந்து தீந்துருச்சு. அதனால் கடையில் தான் வாங்கியிருக்கேன். ஏன்னா ரேஷன் அரிசி நான் ரேஷன் அரிசி தான் போட்டு அரைப்பேன். ரேஷன் அரிசி வந்து தீந்துருச்சு. அதனால் அங்கே அந்த நம்ம பழைய வீட்டில் வச்சுருக்கோம். நாங்கள் ரேஷன் கடையில் வாங்கி அரிசியெலாம் அங்கேயே வச்சுட்டு வந்துடுவோம். தேவைப்படுற அரிசி மட்டும் எடுத்துகிட்டு வருவோம். அந்த அரிசி வந்து தீந்துருச்சு. இங்கே எடுத்துகிட்டு வந்த அரிசி தீந்துருச்சு. அதனால் நம்ம ஊருக்குள்ளே போகும்போது எடுத்துகிட்டு வரணும். இட்லியை ஊற்றி வச்சுட்டு தம்பி இன்னைக்கு வந்து ஸ்கூலுக்கு போகிறானா, அதனால் அவனுக்கு சாப்பிட மட்டும் விட்டுட்டு எங்கள் மாமியார் வீட்டில் வந்து அவனுக்கு மத்தியானத்துக்கு சாப்பாடு கொடுத்துட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா அவனை கூட்டிகிட்டு வந்துடலாம். மழை பெய்யுதா, அதனால டக்குன்னு விட்டாலும் விட்டுருவாங்க. நினைப்பீங்க, மீனா பெரிய கார்த்திகை அன்னைக்கு நான்வெஜ் எடுக்கிறியே மீனா அப்படின்னு. நான்வெஜ் எடுக்காமல் இருந்திருந்தாலும் நாங்கள் இன்னைக்கு வந்து சாமி வந்து கும்பிட முடியாது. அதனால தான் சரி அம்மா வேறு வந்திருக்காங்களா, சரி நான்வெஜ் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. மழை கொஞ்சம் பெருசாக விழுகுது.
நம்ம அந்த இட்லி துணியை பார்த்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, சிஸ்டர் இந்த மாதிரி கலரில் போடாதீங்க, இட்லியில் வந்து சாயம் ஒட்டிக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இது நான் வந்து ரேஷன் சேலை தான் போட்டிருக்கேன். நம்ம ரெண்டு மூணு தடவை கழுவி நல்லா துவைச்சி ரெண்டு நாள் ஃபுல்லாக ஊற வச்சு நல்லா துவைச்சி இது பண்ணோம்னா சாயமே வராது. ரெண்டாவது ரேஷன் வேட்டியில் கூட கொஞ்சம் ஒட்டும், ஆனால் இந்த துணியில் ஒட்டவே ஒட்டாது. அதனால தான் நான் இந்த துணி வந்து யூஸ் பண்ணுறேன். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்கு. இட்லி துணி இதுக்குன்னு விற்கிது சிஸ்டர், அதை கூட வாங்கி போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. நாங்களாம் ரேஷன் வேட்டி ரேஷன் சேலை தாங்க இட்லி துணியாக போட்டுக்கோம். ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி ரத்தம்லாம் நான் செஞ்சு நான் செஞ்சதே இல்லை. இப்போ தான் முதல் முறையாக செய்ய போகிறேன். சாப்பிட்டே ரத்தம் சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நிறைய பேர் வந்து எங்கள் அம்மா வந்திருக்காங்க, எங்கள் அக்கா வந்திருக்காங்க, அதனால நான் நான்வெஜ் எடுத்து சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு vlog போட்டோம் அப்படின்னா சில பேர் என்ன கமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னு, நிறைய பேர் இல்லை, சில பேர் சில பேர் என்னன்னு கமெண்ட் பண்ணுறீங்கன்னா, சிஸ்டர் இதே ராபர்ட்டோட அக்கா தங்கச்சி வந்திருந்தாங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி சமைச்சு போடுவீங்களா, உங்கள் மாமியார் வந்தாங்கன்னா இந்த மாதிரி சமைச்சு போடுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. எங்கள் அண்ணே வந்து கர்நாடகாவில், சிம்பிளாக உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், எங்கள் அண்ணே கர்நாடகாவிலேருந்து வந்தாங்க அப்படின்னா எங்கள் அண்ணனும் எங்கள் அண்ணியும் வீட்டுக்கு வரும்போதே எங்களுக்கு தனியாக ஸ்நாக்ஸ், அவங்களுக்கு தனியாக, எங்கள் மாமியார் வீட்டுக்கு தனித்தனியாக ஸ்நாக்ஸ்னு வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஸ்நாக்ஸ் வந்து கொடுத்த உடனே எல்லாருமே எங்கள் மாமியார் வீட்டுக்கு கிளம்பி போயிடுவோம். எல்லாருமே அங்கே போய் ஜாலியாக கொஞ்சம் நேரம் அரட்டை அடிச்சுட்டு உட்காருவோம். எல்லாத்துக்கும் சேர்த்து அங்கேயே நான்வெஜ் எடுத்து அங்கேயே சமைச்சிட்டு வந்துடுவோம். அதனால உங்களுக்கு வந்து தெரியல, எங்கள் வீட்டில் நாங்கள் சமைச்சு போகிற மாதிரி தெரியல. ரெண்டாவது எங்கள் நாத்தனார் வந்து எங்கள் பக்கத்தில் தான் இருக்காங்க, அடிக்கடி வருவாங்க. வியாழக்கிழமை சந்தையப்பில் கூட வந்துட்டு போயிடுவாங்க, வந்து பிள்ளைகளை காமிச்சிட்டு போவாங்க, அடிக்கடி வருவாங்க செய்வாங்க. இவங்கெல்லாம் என்னைக்காச்சும் ஒருக்க தான் வருவாங்க. அதனால நாங்கள் வந்து எடுக்கிறோம். அதனால உங்களுக்கு அது வந்து பெருசாக தெரியுது. மஞ்சட்டி வந்து காஞ்சிருச்சு.
ஏய், வாயன்னு தெரியறா.
இட்லி வந்து வெந்துருச்சு, அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நம்ம வந்து சிக்கனை வந்து போட்டாச்சு. உப்பு வந்து தீந்துருச்சு, அதனால பாக்கெட் வாங்கி வச்சுருக்கேன். எப்போ உப்பு தீர்றதுக்கு முன்னாடியுமே நான் இதில் உப்பு கொட்டி வச்சுட்டேன் அப்படின்னா ரெண்டு தடவை ஆச்சு க்ளீன் பண்ணி தொடச்சி பொட்டு வச்சு விட்ருவேன். அந்த மாதிரி தான் உப்பு வந்து தீந்துருச்சு. இப்போ அதை நம்ம அதை கழுவி கமுத்து போட்டோம்னா உப்பு இது காஞ்சதுக்கப்புறம் கொட்டி விட்டுறலாம். இப்போ அந்த உப்பு வந்து சேர்த்துக்கலாம். வாய்ப்பு க கையை கழுவி கிண்டி விட்டுற போதுமா?
சிக்கன் வந்து மசாலாவோடு சேர்த்து நல்லா ஆட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்கோம்ல வெங்காயம் தக்காளி, அதை வந்து போட்டால் வேலை முடியுது. போட்டு இதுலேயே ஒரு அரை வேக்காட்டில் இருக்குது சிக்கனு. மசாலாவை போட்டோம்னா அங்கிட்டு ஒரு கால் மணி நேரம் வேகணும்னா குழம்பு கால் மணி நேரமே அதிகம்தான். அரை வேக்காட்டில் தான் இருக்குது சிக்கன். ஒரு நல்ல மசாலாவோட கார சாரமாக வச்சுருக்கேன். எனக்கே எச்சி ஊறுது. இதுக்கு இந்த கரண்டி தாங்க போட முடியும். அந்த சில்வர் கரண்டிலாம் போட்டோம்னா இதாயிரும். புதினா கொத்தமல்லியை மட்டும் போட்டு இறக்குறப்ப திருப்பி கொஞ்சோண்டு கொத்தமல்லியை போட்டால் கம்ம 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 கம்மன் சிக்கன் குழம்பு ரெடி. வரே சாமி இருமா. ரத்த பொரியல் நம்ம வந்து பண்ண போகிறோம். வெங்காயம் வந்து கட் பண்ணியாச்சு. கருத்துணியை துவைச்சி காய போட்டேன், இன்னும் காயலை. கிறகம் மழை வந்துச்சு. ஆஹா, சீரகம், கடுகு. ஆ சீரகமும் கடுகும் பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலையை போட்டு வெங்காயத்தை தூக்கி போட்டு நல்லா வதக்கிட்டு ப்ரெட்டை தூக்கி ஊற்றி வறுத்து தேங்காய் பூவை போட்டு சாப்பிட வேண்டியதான். சின்ன வெங்காயம் போட்டால் இதை விட டேஸ்ட்டாக இருக்கும். நான் பெரிய வெங்காயம் தான் போடுறேன். வச்சுட்டு வந்துடு, நீ கொஞ்சம் நேரம் போய் உட்காரு போ, நான் பார்த்துக்கிறேன். இந்தா அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
கரோ வந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. தம்பியை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டு வந்தாச்சு. எப்படிங்க இருக்க?
சூப்பராக இருக்கு.
இட்லி ஒரு இட்லி தான் ஊற்றுனேன், எல்லாரும் சாப்பிட்டாச்சு. கருவாக்கு தோசை தான் பிடிக்கும், அதனால அவருக்கு தோசை ஊற்றி கொடுத்துட்ருக்கேன். அம்மா தம்பி ரெண்டு இட்லி சாப்பிட்டாரு. எனக்கு ரெண்டு இட்லி எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் நானும் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிடணும். நான் ரெண்டு இட்லி ஒரு தோசை சாப்பிட்றேன். வாங்க சாப்பிட்லாம். இன்னைக்கு உங்கள் வீட்டிலலாம் என்னென்ன சமையல்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. தம்பி சாப்பிட்டு வச்சான், அந்த தட்டிலே நானும் சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு இருக்கேன். என் குழம்பு நல்லா இருக்க மாதிரி இருக்குல்ல? நல்லா இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம ரெகுலராக போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் டாடா. கிளம்பிருச்சு எங்கள் அம்மா. கட்டப்பை எடுத்து வச்சிட்டியா? பார்த்து இதுக்கு அந்த சேலையை எடுத்து சொருகுமான்னு.